நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா நம்ம பாரதியோட குடும்பத்துக்கு வந்து வந்ததுலேருந்தே தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல அந்த வேலைக்காரி சாந்தி, அவங்கள அடி வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கல்யாணத்துக்கு வந்து பந்தக்கால் நட்டுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி பாரதி ரெண்டு பேரும் வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆதி வந்து சொல்கிறாரு, பாரதி உங்களுக்கு எதுவும் பிரச்சனைனா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும் பாரதி, நீங்கள் எதுவும் நினச்சாலே எனக்கு தெரியும் பாரதி, அதனால் நீங்கள் வந்து இதை பற்றியெல்லாம் பெருசாக யோசிக்காதீங்க, அடுத்து என்ன நடக்க போதோ அதை பாருங்கள் பாரதி, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆகுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் என் குடும்பத்தோடு வந்து உங்கள் கண்ணு முன்னாடி நான் நிற்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஃபோனை வச்சவொடனே பார்த்தா ஆதிக்கு பக்கத்தில் ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்க. எல்லாருமே பயங்கரமாக ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி அந்த வேலைக்காரி வந்து பாரதி அவங்க ஃபேமிலி வந்து துண்டக்கானும் துணியை காணும்னு ஓடிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே பார்த்தா நம்ம மாமா வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்வேதா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா நான் பாரதி கிட்ட தான்ப்பா பேசுனேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாரு. அப்படியாப்பா சரிப்பா, எங்கே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, என்னம்மா இப்படி கேட்குங்க, நம்ம அவங்கள எங்கே தங்க வச்சோம் அங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆயிடுது, இன்னும் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஆதி வந்து சொல்கிறாரு, சரி அம்மா மாமா எல்லாருமே சீக்கிரமாக கிளம்புங்க, டக்குன்னு போய் அவங்கள பார்க்கணும், நம்ம வந்ததுலேருந்து அவங்கள பார்க்கவே இல்லை, போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி வந்து எல்லாத்தையுமே கிளம்ப சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து எல்லாருமே கிளம்பி நேராக வந்து நம்ம பாரதி அவங்கள பார்க்குறதுக்கு வந்து போகிறாங்க. போய் காரில் வந்து வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. யாருமே வீட்டுக்குள்ளே போகல. அம்மா என்னம்மா வெளியிலே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, வாங்கம்மா உள்ளே போவோம், என்ன அவங்க வந்து நம்மளை இன்னும் ரிசீவ் பண்ணலன்னு பார்க்குறீங்களா, அவங்க தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, நம்ம ஒன்றும் அவங்க வீட்டுக்கு போகல, வாங்க உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து எல்லாத்தையுமே கூப்பிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே ரத்னம் வந்து உள்ளே டீ குடிச்சிக்கிட்டு இருக்காரு. வாங்க சம்மந்தி வாங்க, இப்போ தான் வந்தீங்களா, நீங்கள் வருவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் வெளியில் வந்திருப்பேனே, நீங்கள் வருவீங்கன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சாரதா வந்து சரி இருக்கட்டும் சம்மந்தி பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து சரவணன் அங்கிட்டிருந்து குடு குடுன்னு ஓடி வராரு. ஓடி வந்துட்டு அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சாரதா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என்னப்பா சரவணா உன்னை ஆளையே பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே சரவணன் வந்து சொல்கிறாரு, இல்லைம்மா கொஞ்சம் பிஸ்னஸ் அது இதுன்னு கொஞ்சம் அலைச்சலில் வந்து ஒன்றும் டச் இல்லாமல் போயிடுச்சு, இப்போ தான் கல்யாணம் தெரிஞ்சிருச்சுல, இன்னும் வந்துட்டேன்ல, இன்னும் கலக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிப்பா கல்யாணம் முடிகிற வரைக்கும் ஆதிக்கு வந்து கொஞ்சம் ஒத்துணையாக ஒத்துழைப்பாக இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலையே பட வேணாம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சரவணன் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து சாரதா வந்து கேட்குறாங்க, சம்மந்தி எப்படி எங்களோட ஏற்பாடெல்லாம் பிடிச்சிருக்கா, நல்லா கவனிச்சாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதுக்கு என்ன சூப்பராக கவனிச்சாங்க, நம்ம மாப்பிள்ளையோட த ஃப்ரெண்டு இருக்கார்ல சரவணன் சூப்பராக கவனிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா என்ன பண்ணார் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே நம்ம சரவணன் வந்து சொல்கிறாரு, சும்மா அசத்திட்டேம்மா, உங்களுக்கும் ஒரு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, உங்களுக்கும் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன், கூடி சீக்கிரம் அது வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொன்னியப்பா என்னப்பா இன்னும் ஒன்றும் வரல அப்படிங்கிற மாதிரி சாரதா கேட்குறாங்க. அந்த வருது பாருங்க அப்படின்னு பார்த்தா அங்கனக்குள்ளே பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல வேலைக்காரி சாந்தி, அவங்க வந்து மூஞ்சியில் பிளாஸ்டிக் எல்லாம் போட்டுட்டு கண்ணெல்லாம் செவந்துக்கிட்டு கையில் ஜூஸோடு வராங்க. இந்தா ஜூஸ் வந்துருச்சு உங்களுக்கு, ஜூஸ் குடிங்க எல்லாருமே, பாவக்காய் ஜூஸ் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. என்னது பாவக்காய் ஜூஸா பாவக்காய் ஜூஸா எல்லாருமே பார்த்து ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம சரவணன் வந்து சொல்கிறாரு, இப்போ எதுக்கு பாவக்காய் ஜூஸ் தானே கேட்குறீங்க, பாவக்காய் ஜூஸ் வந்து நம்ம கல்யாணம் வரப்போகுது, அதனால் கண்ணில் பார்த்ததையும் கையில் கிடச்சதையும் நம்ம சாப்பிட்ருவோம், அதுக்காக நம்ம வயிறு வந்து தயார் பண்ணி வைக்க வேண்டாமா, அதனால் முன்னாடியே வந்து நம்ம வந்து பாவக்காய் ஜூஸ் குடிச்சுக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே பாவக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு நம்ம சாரதாக்கு மட்டும் என்ன, அதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வேறு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்காங்க, ஆரஞ்சு ஜூஸ் மாதிரி. உடனே நம்ம இவர் இருக்கார்ல ஆதி வந்து அம்மாவுக்கும் பாவக்காய் ஜூஸே கொடுத்துருங்க, அம்மாவும் ஜூஸ் குடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எல்லாருமே வாயை ஒரு மாதிரி பிதிக்கிட்டு வா வான்னு வாந்தி எடுக்கிற மாதிரி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து நம்ம தமிழ் வந்து பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே நம்ம இவங்க இருக்காங்களே பாரதியே, தமிழ் என்ன பண்ணுற சிரிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா பாரும்மா, பார்க்கும்போது பயங்கரமாக சிரிப்பாக வருது, எப்படிம்மா சிரிப்பா சிரிக்காமல் இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அவங்க ஏதாவது நினைக்க போகிறாங்க, சிரிக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க. அம்மா பார்க்கும்போது சிரிப்பு வந்து அனுபவிச்சிடணுமா, அதெல்லாம் ஆராயக்கூடாதும்மா, போம்மா நான் சிரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விழுந்து வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சு முடிச்சிடுறாங்க. அடுத்து வந்து ரத்னா வந்து சொல்கிறாரு, சரி சம்பந்தி நேரம் ஆயிடுச்சு, உங்கள் வீட்டு சம்பிரதாயப்படி எங்கள் வீட்டு சம்பிரதாயப்படி யாருக்குமே வந்து மனக்கசப்பு இல்லாமல் வந்து நம்ம வந்து இந்த கல்யாணத்தை நடத்திடுவோம், பந்தக்கால் நட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே பந்தக்கால் நட்டுறதுக்கு வெளியில் வராங்க. பூசாரியெல்லாம் வந்துடுறாங்க. பூசாரி அந்த பந்தக்காலில் வந்துட்டு எல்லாருமே வந்து இதில் மஞ்சள் தண்ணி ஊற்றுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் சாரதா வந்து சொல்கிறாங்க, வேறு யாராவது ஊற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ரத்னம் வந்து சொல்கிறாரு, அம்மா பையனோட போ சாரி பையனோட அம்மா நீங்கள் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஊற்றணும், ஆதி தம்பிக்கு நல்லது நினைக்கிறதுல நீங்கள் தான் அதிகபட்சம் முதல் ஆளாக இருப்பீங்க, அதனால் நீங்களே ஊற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சாரதா ஊற்றுறாங்க. அடுத்து ஐயர் கூப்பிட கூப்பிட ஃபேமிலியில் எல்லாருமே வந்து ஊற்றுறாங்க. சரி அடுத்து வந்து சந்தனம் பொட்டெல்லாம் வைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எல்லாருமே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து சந்தனம் அதுக்கடுத்து அது குங்குமம் எல்லாருமே வச்சிடுறாங்க. சரி ரெண்டு பெண்மணி வந்து மாலையும் ஏதாவது இது மா மாயலையும் கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் எனக்குள்ளே வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல அறிவோட ஒய்ஃபும் நம்ம சாரதா இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து அதை கட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம ஸ்வேதா வந்து அவங்க அப்பாட்ட கேட்காங்க, என்னப்பா யாரையோ செட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, இன்னும் யாரை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பாரு இப்போ வந்துடுவான் பாரு அப்படின்னு சொன்னோடனே ஒரு ஆள் வராரு. வந்தவன் நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நம்ம ரத்னா வந்துட்டு யாரா நீ, நல்ல நேரம் நடக்கிற நல்ல நல்ல காரியம் நடக்கிற இடத்துல வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதை உன் மருமகிட்ட கேளு, என்னை ஏமாற்றிட்டாவ, என்னை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ பணக்கார வீட்டு பையன் கிடச்சோடனே அவனை லவ் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம ஆதிக்கு வந்து தெரிஞ்சிருது இது நம்ம ஆள் தான் யாரோ செட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரவணா அவனுக்கு ஏதோ தீர்ப்பு வேணுமா அதை நீ கொடுத்து விடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே விறுவிறுன்னு சரவணை மீசையை முறுக்கிட்டு போகிறாரு. தீர்ப்பு தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் நார் வேற அரைஞ்சிடுறாரு. அதுக்கு அதை பார்த்தவொடனே அவருக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. ஃபேமிலிலையும் பயங்கரமான ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நியாயம் கேட்டு வந்தவொடனே அடிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்ன, உனக்கு நியாயம் தானே வேணும் வா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஓங்கி அறைய பிடிச்சிடுறாரு. அடுத்து மாப்பிள்ளை இவனை அடித்து கை வலிக்குது நீ வா அப்படிங்கிற மாதிரி வந்து சரவணன் சொல்கிறாரு. ஆதி போய் அடிச்சுட்டு உண்மையை சொல்கிறா, உன்னை யாரா அனுப்புனது, காசை வாங்கிட்டு நீ இது பண்ணுற எனக்கு நல்லா தெரியும், யாரா அனுப்புனது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம சுவேத இது சாரதா வந்து சுதாரிச்சுட்டு, ஆதி இங்கே வா, நல்ல காரியம் நடக்கிற இடத்துல அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அவன் தப்பிச்சு ஓடிடுறான். அதுக்கடுத்து எல்லாருமே சேர்ந்து பந்தக்கால் நிற்கிற நட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.